ஒரு நாள் அரசவையில், நாய் வாலை நேராக்க முடியுமா? என்பது பற்றி சர்ச்சை எழுந்தது. நாய் வாலை நேராக்க முடியாது என்று சிலரும், நாய் வாலை முறையான பயிற்சியின் மூலம் நேராக்கி விடலாம் என்று சிலரும் கூறினர். அதையும் சோதித்துப் பார்க்க மன்னர் விரும்பினர். சிலருக்கு நாய்கள் கொடுக்கப்பட்டன. தெனாலிராமனும் ஒரு நாயைப் பெற்றுச் சென்றான். அவைகளை பராமரிக்க பணமும் கொடுக்கப்பட்டது. அவருக்கு ஏற்பட்ட யோசனைப்படி நாய் வாலை நேராக்க முயற்சித்தனர். ஒருவர் நாய் வாலில் கனமான இரும்புத் துண்டை கட்டிவிட்டார். மற்றொருவர் குழாய் செய்து அதை நாய் வாலில் சேர்த்துக் கட்டினர். இன்னொருவரோ நாய் வாலை உருவி விட்டுக் கொண்டே இருந்தார். இவ்வாறு பல மாதங்கள் ஓடின. மன்னரும் நாய் வால் நிமிர்ந்ததா என்பதை அறிய விரும்பினார். நாய்களை அரண்மனைக்கு வரவழைத்தார். நாய் வாலில் கட்டிய இரும்புத் துண்டை எடுத்தவுடன் பழையபடி நாய் வால் சுருண்டு கொண்டது. குழாயை எடுத்தவுடன் நாய் வால் சுருண்டு கொண்டது. இதன் மூலம் இயற்கைத் தன்மையை செயற்கைச் செயலால் மாற்ற முடியாது என்பதை மன்னர் நன்கு அறிந்தார். அடுத்து தெனாலிராமனின் நாயை காண்பிக்கச் சொன்னார். தெனாலிராமனும் நாயை மன்னர் முன் கொண்டு வந்து நிறுத்தினார். அது நிற்கக்கூட சக்தியில்லாமல் இருந்தது. அதன் வாலை மன்னர் பார்த்தார். அந்த நாய் பட்டினியால் வாடியதால் அந்த வால் நேராகவே இருந்தது. தெனாலிராமனும், மன்னரிடம் பார்த்தீர்களா என்னுடைய நாயின் வாலை நேராக்கி விட்டேன், என்றான். இதைக் கேட்ட மன்னர், என்னடா தெனாலிராமா! வாயில்லா பிராணியை பட்டினி போட்டு விட்டாயே. அந்த பாவம் உன்னை சும்மா விடாது, என்றார். மன்னரே என்னை மன்னியுங்கள், இப்போட்டியில் நான் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு செய்தேன், என்றான். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி.